தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திறனாய்வு அரங்கத்தில் குறிப்பாக நூல் அறிமுகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய உரையாட இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் சார்லஸ் டார்வின் கடல் பயணங்களால் உருவெடுத்த மேதை. அன்பு வாகினி அவர்களால் தொகுத்து சொல்லப்பட்ட சார்லஸ் டார்வினுடைய வாழ்க்கை, அவருடைய அறிவியல் பயணம், பரிணாம கோட்பாடு பற்றி ஒரு எளிய அறிமுகமாக இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார் அன்பு வாகினி. இதுதான் அந்த நூல். கட்டாயமாக இன்றைக்கி குழந்தை இலக்கியம் பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாங்க நிறையா. ஏன்னா இன்றைக்கி அவங்கள ஒரு வாசிப்புக்குள்ளே கொண்டு வரணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பம் சார்ந்த செல்ஃபோன்லேருந்து பல தொலைக்காட்சியிலேருந்து யூடியூப்லேருந்து நிறையா வந்து குழந்தைகளும் அதிகமாக கையாண்டு கொண்டிருக்கிறாங்க. அதை மாற்றுறதுக்காக ஒரு வாசிப்பு தளத்துக்குள்ளே அவங்கள இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஓங்கில் கூட்டம், நம்ம ஏற்கனவே ஓங்கில் கூட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பாரதி புத்தகாலயத்தோடு சேர்ந்து சிறப்பாக சின்ன சின்ன குறு நூல்களை தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்கிறாங்க ஓங்கில் கூட்டம் அமைப்பு. அந்த ஓங்கில் கூட்டம் அமைப்பிலேருந்து வெளிவந்த இன்னொரு நூல் தான் இந்த சார்லஸ் டார்வின்கிற நூல். கட்டாயமாக நம்ம குழந்தைகளுக்கு எப்படி மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கரை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கோ அதே போல தான் சார்லஸ் டார்வினையும் நம்ம அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த நூல் வந்து ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி பாரதி புத்தகாலயம் ஓங்கில் கூட்டம் அமைப்போடு சேர்ந்து வெளியிட்டிருக்கிறாங்க. டிசம்பர் 2021, வெறும் 23 பக்கங்கள் தான், ரொம்ப குறுகிய நூல் தான். நிறைய வரைபடங்களோட செந்தில் மிக அழகாக ஓவியம் வரைஞ்சிருக்கிறாரு. எல்ல சார்லஸ் டார்வினுடைய அவர் உருவாக்கின அந்த பரிணாம கோட்பாடு அமைப்பில் இருந்த வரைபடங்கள், அவர் அறிவியல் பயணம் மேற்கொண்ட அந்த வரைபடம், இது எல்லாமே உள்ளே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. வெறும் 30 ரூபாய் தான். நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, படிக்க வைங்க. நீங்களே படித்து கூட சொல்லலாம். ஏன்னா இப்போல்லாம் 3வது 4வதுலேயே சில பிள்ளைங்க எழுத்துக்குட்டி வாசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கொடுத்து நீங்கள் படிக்க வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த குறு நூலை உருவாக்கிய அன்பு வாகினி அவர்கள் வந்து உணவு தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க செயல்பாட்டாளராகவும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய கதைகளையும் அறிவியல் சார்ந்த செய்திகளையும் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்வதில் மிகுந்த ஆர்வமுடைய நபராக இருக்கிறார் அன்பு வாகினி அவர்கள். ஏற்கனவே அவர் எழுதின நூல்கள் பார்த்திங்கன்னா உழைப்பாளி வாத்து, மாடுகளின் வேலை நிறுத்தம், துள்ளி, பாஸ்ராவின் நூலகர், மூன்று குண்டு மனிதர்கள், இதெல்லாம் வந்து அவர் இதில் இந்த பார்த்திங்கன்னா ரஷ்ய நூலின் குழந்தைகளுக்கான வடிவம் அந்த மூன்று குண்டு மனிதர்கள், இதெல்லாம் அவர் மொழிபெயர்க்கவும் செஞ்சிருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு வாசிப்பாளராகவும் எழுத்தாளராகவும் கதை சொல்லியாக விளங்குவர் அன்பு வாகினி அவர்கள். அவங்க வந்து இந்த புக்கில் என்ன விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்லையே அவங்க கொடுக்கும்போது உலகை புரட்டிய சிந்தனை அப்படின்னு முதல்ல டார்வினை வந்து ஒரு சின்ன பகுதியில் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏன்னா 19ஆம் நூற்றாண்டில் உலகத்தை ஒரு புரட்டி போட்ட ஒரு தன் பக்கம் ஈர்த்த மிக முக்கியமான ஒரு கலகக்காரராக இருந்தவர் தான் டார்வின் அப்படின்னு அவர் எடுத்து சொல்லி ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவருடைய தோற்றமே பார்த்தீங்கன்னா ஒரு வழுக்கத்தலை, நீண்ட தாடி. ஆனால் அவர் எதனால் உலகத்தை புரட்டி போட்டார் அப்படின்னா, அவர் எழுதின நூல் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க நூல், உயிரினங்களின் தோற்றம் அப்படிங்கிற புத்தகம்.
அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பைசஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அவர் என்ன, ஏன்னா உலகம் இந்த நூல் வர்றதுக்கு முன்னாடி என்ன விஷயம் இந்த உலகம் முழுக்க நடந்தது, குறிப்பாக மேற்கத்திய உலகம் எதை நம்பிக்கிட்டு இருந்தது அப்படின்னா, கடவுள் தான் இந்த உயிரினங்களை எல்லாத்தையும் படைச்சார். அப்போ நாம் எல்லாருமே அவருடைய சாயலில் வந்து படைக்கப்பட்டவர்கள் தான். அப்போ எல்லா உயிரினங்களும் ஒரே நேரத்தில் படைக்கப்பட்டன அப்படிங்கிற ஒரு கருத்தியலை காலங்காலமாக மேற்கத்திய உலகம் நம்பிக்கிட்டு இருந்தது. இதை வந்து உடைச்சவர் தான் வந்து நம்முடைய டார்வின் அவர்கள். ஏன்னா 20 ஆண்டு கால ஆராய்ச்சி அவருடைய. அப்போ இந்த உயிரினங்கள், மனித குலம் இது எல்லாமே ஒன்று இயற்கை தேர்வின் அடிப்படையில், அப்புறம் பரிணாம வளர்ச்சியோட அடிப்படையில் தான் உருவாச்சு. அப்போ வந்து கடவுள் வந்து மனிதர்களை படைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தியலை, குறிப்பாக அறிவியல் பூர்வமான ஒரு நம்பிக்கையை புரட்டி போடக்கூடிய கருத்தை வெளிப்படுத்தினவர் தான் சார்லஸ் டார்வின் அவர்கள். அதனால தான் எல்லா மத போதகராக இருக்கட்டும், பொதுமக்கள்லாம் பயங்கரமாக அவரை விமர்சிச்சாங்க. அவருடைய முழு வாழ்க்கையை நம்ம படித்தா தெரியும். ஏன்னா இந்த குறு நூல் வந்து சார்லஸ் டார்வினை நோக்கி நம்மளை இழுக்குது. அப்போ டார்வினுடைய முழுக்க நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ குழந்தைகள்கிட்ட இப்படியான ஒரு அறிவியல் சிந்தனையாளரை, ஒரு பரிணாமவியல் கோட்பாட்டாளரை வந்து அறிமுகப்படுத்துறது தான் இந்த நூலுடைய நோக்கம். ஏன்னா ஃபண்டமெண்டலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மத அடிப்படைவாதிகள் என்ன சொல்ல ஆரம்பித்தாங்க, சார்லஸ் டார்வின் சொன்னது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய உண்மை அப்படிங்கிற ஒரு பீதியை கிளப்பி அவர் மேலே விமர்சனத்தை அள்ளி தூவுனாங்க. அப்படிப்பட்ட ஆனால் பின்னாடி இவருக்கு பின்னாடி வந்த விஞ்ஞானிகள்லாம் அவரை பின்பற்றி அவரை வந்து தொடர ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஆய்வுக்குள்ளே வந்து ஒரு ஆய்வில் ஒரு புதிய மாற்றம் வந்துச்சு. ஒரு 141 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளை இன்னமும் வந்து ஒரு அவர் பின்னாடி சிந்தனையை உருவாக்குற ஒரு காரணமாக இருந்தவர் தான் சார்லஸ் டார்வின் அவர்கள். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சின்ன வயசுலேயே அவர்கிட்ட வந்து இயற்கை மீது ஒரு அபரிமிதமான ஆசை, விருப்பம், உயிரினங்கள் மீது, அதை அந்த உலகத்தை இயற்கையோடு பொருத்தி புரிந்து கொள்வதற்கு ரொம்ப மெனக்கெட்டார் அப்படின்னு இந்த நூலில் வந்து அவர் குறிப்பிடுறாரு. சின்ன வயசுலேயே ஏன், எதற்கு அப்படிங்கிற கேள்விகளை உருவாக்கி பயணம் செஞ்சவர் சார்லஸ் டார்வின் அவர்கள். குறிப்பாக அவருடைய பீகிள் அந்த கடல் பயணம், இந்த பீகிள் கடல் பயணம் பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க இந்த நூலில். அந்த அந்த அறிவியல் பயணம் தான் அவரை ஒரு சிந்தனையை வந்து புரட்டி போட்டுச்சு அப்படின்னு அந்த பயண அனுபவத்தை ரொம்ப சுருக்கமாக சிறப்பாக வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு அவங்க முன்வைக்கிறாங்க, இந்த நூல் எதுக்காக எழுதணும் அப்படின்னா, சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா முக்கியமான சவால்களுக்கு ஏற்கனவே கற்பிதமாக சொல்லப்பட்ட மூட நம்பிக்கைகள் மூலமாக நம்ம அறியாமல் அறிவியல் பூர்வ ஆய்வு மூலமாக தான் நம்ம தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையை குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு இந்த உருவான நூலை வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு இயற்கை அறிவியல் மற்றும் டார்வின் அப்படிங்கிற தலைப்பில் அவங்க அடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க உள்ள சுருக்கமாக. ஏன்னா ஒரு இன்னிலேருந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு தொடங்கி பேசுகிறாங்க. ஏன்னா இங்கிலாந்துடைய ஷ்ரூஸ்பரி அப்படிங்கிற நகரத்தில் தான் வந்து டார்வின் பிறந்திருக்கிறாரு. பேர் வந்து சார்லஸ் அப்படிங்கிற அவருடைய பேர். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயற்கை மீதான பிரியம், பூச்சி, பறவை, உயிரினங்களை வந்து அதிகமாக விரும்பப்பட்ட ஒரு ஆளாக டார்வின் இருந்திருக்கிறாரு.
குறிப்பாக வீட்டு தோட்டத்தில் அப்புறம் பூங்காக்களில் வந்து அதிக நேரம் செலவிட்டிருக்கிறார். குறிப்பாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வண்டு சேகரிப்பு பெட்டகம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனதாக சொல்கிறாங்க. ஏன்னா டார்வினுக்கு ஒரே இடத்துல உட்காந்து கிளாஸ் ரூமுக்குள்ளே ஒரு 5 மணி நேரம் ஒரு 10 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது அவருக்கு சுத்தரவாக பிடிக்கல. அப்புறம் அவர் வந்து ஒரு ஏன்னா பள்ளிக்கூடத்தில் சாதாரண மாணவராக இருந்தார். ஏன்னா குழந்தைகளுக்கே இருக்கிற ஒரு குணம் அது, உள்ளே உட்கார வச்சுக்கிட்டே பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு சிக்கல். அப்போ 4 செவத்துக்குள்ளே அதை தாண்டி ரொம்ப தூரம் வந்து நடைபயணம் செய்யலைன்னு ஆசைப்பட்ட ஒரு மனிதராக இருந்திருக்கிறார் சின்ன வயசுலேயே. அப்போ பூச்சிகள் பிடிச்சா ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறது, அப்புறம் வண்டுகள் மீது அதிக ஆசைப்பட்டு அந்த வண்டுகளெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து ஒரு பெட்டகத்தில் வைக்கிறது, இப்படி அரிய பூச்சி வகையினங்கள்லாம் தேடி தேடி பயணித்த ஒரு ஆளாக இருந்திருக்கிறாரு. அப்புறம் அவங்களுடைய குடும்பம் என்ன அப்படின்னா பெரும்பாலும் என்ன அப்படின்னா அவங்க வந்து மருத்துவர் சார்ந்த குடும்பம். அவங்க அப்பா அவங்க தாத்தா எல்லாருமே மருத்துவர்கள். அதே மாதிரி இவரையும் வந்து மருத்துவம் படிக்கணும்னு விரும்பியிருக்கிறாங்க. 16 வயசில் எடின்பர்க் மருத்துவக் கல்லூரியில் அவரை சேர்த்துருக்கிறாங்க. 2 ஆண்டுகள் அங்கே படிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் படிக்கிற காலகட்டத்தில் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இந்த அறுவை சிகிச்சைக்கு மருந்தோ வலி நிவாரணையோ கண்டுபிடிக்கல. அப்போ அங்கே வந்து அந்த மருத்துவக் கல்லூரி அவர் படித்த காலத்தில் ஒரு குழந்தைக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணும்போது அந்த குழந்தை பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டு மருத்துவ படிப்பே வேணான்னு தூக்கி போட்டுட்டு வெளியே வந்திருக்கிறாரு சார்லஸ் டார்வின். அப்புறம் அவங்க அப்பா என்ன பண்ணிக்கிறாரு, இவரை வந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பாதிரியார் ஆவதற்கான படிப்பில் கொண்டு போய் சேர்த்து விட்டார் டார்வினை. அது வந்து பாதிரியார் வந்து துறவி படிக்கிறதுக்கான படிப்பை கொண்டு சேர்த்து விட்டார். அப்புறம் அங்கே போனோடனே அங்கே ஒரு பெரிய நூலகம், அந்த நூலகத்தில் நிறைய படிச்சிருக்கிறார். அப்போ படிக்கும் போது அங்கே இருக்கிற பேராசிரியருடைய நட்பு அடிச்சு அவர் கிடச்சிருக்கு. ஒன்று தாவரவியல் பேராசிரியர்கள், விலங்கியல் பேராசிரியர்கள், புவியியல் பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர்கள். அந்த நட்பு மூலமாக அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அவர் வந்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். அதே மாதிரி அவருடைய ஆர்வம் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த யூனிவர்சிட்டி போனோன்னு இன்னும் கூடியிருக்கு. பாறைகள், புதை படிவங்கள், உயிரினங்கள், தாவரங்கள் மீது டார்வினுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்குது. அங்கே இருந்த புவியியலாளர் ஆடம் ஜெட்ஜிக் அப்படிங்கிற ஒரு பேராசிரியரும் தாவரவியலாளராக இருந்த கென்ஸ்லோ 2 பேருடைய நட்பு கிடச்சிருக்கு. அப்போ கென்ஸ்லோ கூட தான் ரொம்ப நாள் வந்து இயற்கை சார்ந்த நடைப்பயணத்தை டார்வின் வந்து மேற்கொண்டிருக்கிறார். அப்போ இவர் கேட்குற பல கேள்விகளுக்கு கென்ஸ்லோ வந்து பதில் சொல்லிக்கிறாரு. அப்புறம் 831 அவர் எக்ஸாமை முடிக்கிறார், இறுதித் தேர்வை முடிச்சுட்டு அப்புறம் என்ன அப்படின்னா புவியியல் சார்ந்த ஆய்வு பயணம் செய்ய அவர் விரும்பியிருக்கார். ஏன்னா ஜட்ஜிக் சொல்லியிருக்கிறார், நீங்கள் அடுத்து வந்து புவியியல் தொடர்பாக படிங்க அப்படின்னு ஆர்வத்தை தூண்டி விட்டுருக்கிறார். இந்த இடையில தான் அவருக்கு பயணம் சார்ந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதான் என்ன அப்படின்னா HMS Beagle அப்படிங்கிற ஒரு கப்பல். இது வந்து பல்வேறு நிலப்பகுதிகளுக்கு ஆய்வு பயணம் செய்வதற்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிரிட்டனுடைய கடற்படை அதை ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ ஏற்பாடு செய்யும்போது இந்த பீகிள் கப்பல் மூலமாக என்னென்ன அவங்களுடைய வேலை நோக்கம் என்ன அப்படின்னா கடற்கரையோரங்களுக்கு போகிறது, துறைமுகங்களுடைய துல்லியமான விளக்கப்படங்கள், வரைபடங்களை உருவாக்குறது, இதே மாதிரி தொழில் சார்ந்த வர்த்தகத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த பயணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பளமே இல்லாமல் ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய தாவரம், உயிரினம், அப்புறம் சூழலியல் தொகுதிகள், இது எல்லாத்தையும் ஆராய்வதற்காக சம்பளம் இல்லாத ஒரு இளைஞர் தேவைப்பட்ட போது தான் அங்கே இருக்கிற அந்த பீகிள் தலைமை மாலுமியாக இருந்த ராபர்ட் என்ன பண்ணிக்கிறாரு, அந்த ஹென்ஸ்லோ அந்த தாவரவியல் பேராசிரியர் போய் ஒரு யாராவது ஒரு மாணவர் கொடுங்கன்னு கேட்கும்போது தான் அவர் டார்வினை பரிந்துரை பண்ணுறார். அப்படி தான் டார்வின் வந்து இந்த பீகிள் கடற்பயணத்துக்கு அவர் வந்து ட்ராவல் பண்ண முயற்சி பண்ணிக்கிறாரு. அதில் கப்பலில் பார்த்தீங்கன்னா ஒரு 74 பேர் ஒரு குழுவாக சேர்ந்து அந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அப்போ பயணம் போகிறதோடைய சிக்கல் தெரியும். திடீர்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஆபத்தோ ஏதோ வந்துச்சுன்னா பையனுக்கு ஆபத்து வருமே அப்படின்னு அவங்க அப்பா வந்து முதல்ல மறுத்திருக்கிறார். ஆனால் டார்வினுக்கு பயங்கர ஆசை, விருப்பம். 1831 அந்த பயணம் வந்து தொடங்குது. கடைசியில் அந்த டார்வினுடைய எதிர்காலம், அவருடைய ஆசை, விருப்பம் கரைஞ்சு அவங்க அப்பாவும் அனுமதி கொடுத்துட்டார். அப்போ டார்வினுக்கு வயசு என்ன அப்படின்னா 22 வயசு தான் சார்லஸ் டார்வினுக்கு. அந்த 22 வயசில் உலகம் முழுக்க கப்பலில் பயணிக்கக்கூடிய ஒரு அனுபவம் வந்து டார்வினுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது இந்த பயணம். இந்த பயணம் தான் அவரை வந்து ஒரு ஆய்வுக்குள்ளே தள்ளிட்டு போகுது. ஒரு பெரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பயணமாக இந்த கடற்பயணம் இருந்திருக்கு. அப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலில் போகும்போது குமட்டல் நோய், ஏன்னா அங்கே வந்து கடல் நமக்கு தெரியும் உப்பு சார்ந்த விஷயம். கடலுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போனாவே ஒரு மாதிரி வந்து பதட்டமும் வாமிட்டு எடுக்கக்கூடிய அந்த சூழலும் வந்தப்போ அந்த சிக்கலில் அவர் மாட்டிருக்கிறார். அதையும் தாண்டி அவர் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா முதல் முதல் அவங்க வந்து தென் அமெரிக்காவை சுற்றியக்கூடிய பகுதிகளில் பயணம் போயிருக்காங்க. போர்ச்சுகல் கடல் பகுதியில் அங்கே அசோஸ் தீவு அப்படின்னு ஒரு தீவு, அசோர்ஸ் தீவு, அதாவது அந்த தீவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உயிரினங்களை, வித்தியாசமான தாவரங்களை வந்து அவர் உற்சாகத்தோடு பார்த்துருக்கிறார். பார்த்து அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அதற்கான முன் மாதிரிகளை எடுத்து நிறைய குறிப்பேடுகளை உருவாக்கியிருக்கிறார். நிறைய எழுதி வந்து குறிப்புகளை நம்பி நிறைய ரெஃபரன்ஸ் அவரால் எடுக்க முடியல, அந்த அளவுக்கு நிறைய குறிப்புகளை எடுத்துகிட்டு அடுத்து ரெண்டாவது அவர் பயணம் போனதான் பிரேசிலில் இருக்கக்கூடிய வெப்பமண்டல மலைக்காடுகள், அங்கே போயிருக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மலைக்காடுகளில் பன்முகத்தன்மை கொண்ட உயிரினங்களை வந்து பார்த்துருக்கிறார், வித்தியாச வித்தியாசமாக. அதே மாதிரி ஒரு உயிர் இன்னொரு உயிரை வந்து வாழ்வதற்காக துரத்துவது, கொல்லுவது, சாப்பிடுவது இப்படிங்கிறதுக்கான அப்போ உயிரினங்கள் வாழ்க்கைங்கிற என்ன அப்படின்னா ஒரு போராட்டகரமான ஒரு வாழ்க்கையாக இருந்ததை அவர் வந்து தெரிஞ்சுக்கிறார். அப்புறம் உயிரினங்களுடைய புதை வடிவங்கள் அது ஆச்சரியமாக பார்க்குறார். அந்த உயிரினங்களுடைய உடல் அமைப்பு, காலப்போக்கில் இது எப்படி இந்த உடலமைப்பு ஏற்கனவே இறந்து போன உடலமைப்போட பொருந்தி போகுது, எப்படி இது மாறுச்சு, அப்போ இதுக்கு வந்து பரிணாம வளர்ச்சி தான் காரணமாக இருக்கலாம் அப்படின்லாம் அவர் யோசிக்கிறார். அப்போ உயிரினங்களுடைய வளர்ச்சிக்கு பரிணாம வளர்ச்சி தான் காரணங்கிற ஒரு சிந்தனை அவருக்கு வருது. அடுத்து அவருடைய மிக முக்கியமான பயணம் என்ன அப்படின்னா அர்ஜென்டினாவுக்கு அவர் பயணம் செஞ்சது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புல் வந்து ஒரு இடத்துல சிறுசாகவும் இன்னொரு இடத்துல பெருசாகவும் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பயன்பாட்டில் இருந்த மாடுகள் ஆடுகள் மேயக்கூடிய பயன்பாட்டில் இருந்த சாணம் போடக்கூடிய இடத்துல புற்கள் வந்து சிறுசாகவும் இன்னொரு இடத்துல பயன்படுத்தல பெருசாக இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் யோசிக்கிறார்.
ஓகேங்களா? இது முக்கியமான பகுதி. இன்னொரு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவுடைய டெல் பியூஹோ அப்படிங்கிற ஒரு தீவை வந்து பார்க்குறாரு. அங்கே வாழ்ந்த பியூஜியா மக்கள், இந்த பியூஜியா மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தோன்னா அவருக்கு இன்னொரு திருப்பு முனை கிடைக்குது. ஏன் அப்படின்னா அந்த மக்கள் தன்னுடைய தட்பவெப்பநிலைக்கு ஏற்ப அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி தகவமைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து கடுமையான குளிர், அந்த குளிர்லையும் அவங்க வந்து குறைவான ஆடை உடுத்துறது, ஈரத்தில் படுத்து உறங்குறது. அப்போ இயற்கைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவங்க வந்து தகவமைச்சுக்கிறாங்க. அப்போ கடுமையான சூழல் இருந்தாலும் இயற்கை வந்து அவங்கள தயார்படுத்தியிருக்கு அந்த மக்கள் வாழ்வதற்கு. இது எப்படி அப்படின்னு டார்வின் வந்து யோசிக்கிறார். அப்புறம் ஒரு நிலநடுக்கம் பயணத்தின் போது என்ன அப்படின்னா ஒரு தென் அமெரிக்கா கடற்படையில் ஒரு பெரிய நிலநடுக்கம் வருது. அந்த நிலநடுக்கத்துலேருந்து பாறைகள் ஒரு பக்கம் உயர்ந்து இன்னொரு பக்கம் தாழ்வாக இருக்கிறது, அதை கவனிக்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்த பின்னாடி உயிரினங்கள் வாழ்வியலில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறார். அப்புறம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேல் அப்படியே ட்ராவல்லே இருக்கிறார். கப்பல்லே தீவு, கடற்கரை, காடுங்கிறது ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ அதில் என்ன நடக்குதுன்னா இந்த முக்கியமான விஷயங்கள், ஒரு உயிருடைய நடத்தை, பழக்க வழக்கம், அந்த உயிருடைய மாற்றம், பரிணாம மாற்றம், இதெல்லாம் சேகரித்து எடுத்துகிட்டு போகிறார். தென் அமெரிக்கா, கலாபக்ஸ் தீவு, ஆஸ்திரேலியா, இந்திய பெருங்கடல், ஆப்பிரிக்க தீவு அப்படிங்கிற பல பயணங்களை வந்து ஒரு உருவாக்குறார். இன்னொரு இடத்துல அவருக்கு கிடைச்ச முக்கியமான ஒரு பயண அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா கலாபகஸ் அப்படிங்கிற ஒரு தீவு. இது வந்து தென் அமெரிக்காவிலேருந்து ஒரு எக்கச்சக்கமான கிலோமீட்டரை தாண்டி இருக்கக்கூடியது. இதில் 13 தீவுகள் இருந்ததாக பார்க்குறாரு. இந்த 13 குட்டி குட்டி தீவுகளை பார்த்தீங்கன்னா தனித்த வெவ்வேறு விதமான உயிரினங்களை வந்து அவர் பார்க்குறாரு. பார்க்கணுன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி ஆமைகளுடைய ஓடமைப்பு தீவுக்கேற்ப எப்படி மாறிக்கிட்டே இருக்குது. அப்புறம் மாதிரி பார்த்தோன்னா பறவைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் அவர்கள் உணவு உண்பதற்கு ஏற்ப அதனுடைய அந்த பறவைகளுடைய மூக்குகள் எப்படி வந்து மாறுபட்டு வெவ்வேறு இருக்குது அப்படிங்கிறத அதை பக்கத்தில் வரைபடமாகவும் கொடுத்துருக்காங்க. இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு பார்க்குறது. அதே மாதிரி பறவைகளுடைய மாதிரியை வந்து சேகரிக்கிறார். அப்புறம் கூம்பழகன் மாதிரி அந்த பறவையோடைய சேகரிப்பு, இது வந்து முக்கியமான ஒரு சேகரிப்பாக இருக்குது. அப்போ அவர் என்ன ஒரு முடிவுக்கு வராரு, ஒரு சிந்தனைக்கு வராருன்னா, இந்த பறவைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து யாராவது ஒரு மூதாதையர் வந்து இருந்திருக்கலாம், பின்பு அந்த மூதாதையிலேருந்து மாற்றம் வந்திருக்கலாம், இப்படி தான் இனப்பெருக்கம் வந்து சந்ததி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே வராரு. அப்போ கடைசி இந்த ஐந்தாவது பகுதி, ஏன்னா 5 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க இந்த புத்தகத்தை, குட்டி புத்தகத்தை. அஞ்சாவது பார்ட்டாக வரதான் பரிணாம வளர்ச்சி. இந்த பரிணாம வளர்ச்சி தான் என்னென்னா சேகரித்த எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே அவர் என்ன பண்ணுறாரு, இயற்கை தேர்வு செயல்முறை இது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் இருந்ததா அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்குள்ளே வராது. அப்போ எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு மாற்றம் அடுத்தடுத்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். எடுத்துக்காட்டுக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி மீன் வந்து நிலத்தில் வாழ்ந்துச்சு, நிலத்தில் வாழக்கூடிய அமைப்பை பெற்றிருந்துச்சு அப்படின்னு அவர் யூகிக்கிறார். அப்புறம் அதுவே என்ன பண்ணுது, தேரையாக தவளையாக நீரில் வாழக்கூடிய ஒரு உயிரினமாக மாறுது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்கிறார். இந்த அப்போ ஊர்வன அப்படிங்கிற அந்த தனி பகுதி உயிரினம் பரிணாம வளர்ச்சி வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை வந்து டார்வின் வந்து கண்டறிகிறார். அப்புறம் இது எப்படி டைனோசராக அப்புறம் முதல் பாலூட்டிகளாக அது டைனோசராக மாறி இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, ஒவ்வொரு உயிராக அடுத்தடுத்த கட்டத்துக்கு தன்னை தகவமைச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு இன்னொரு இடத்துல குறிப்பிடுறாரு. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் இருந்த பெரும் பூனையிலிருந்து தான் சிறுத்தை வந்திருக்கு. அப்போ அதிலிருந்து சிங்கங்கள், அப்புறம் புலிகள், இப்படி ஒவ்வொரு கட்டமாக மாறி இருக்கு. அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, அவுராக் அப்படிங்கிற ஒரு உயிரினத்திலிருந்து தான் செம்மறியாடு, பசுக்கள், காளைகள், செபு கால்நடைகள் இது வந்துச்சு. அப்புறம் வால் இல்லாத குரங்கு அப்படிங்கிற மூதாதையில் கொரில்லாக்களாக, சிம்பன்சிகளாக, அப்புறம் பனோபோவாக, மனிதர்களாக பரிணமித்தன அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறார். அப்புறம் இவர் வைக்கிற அந்த முக்கியமான புதிய கோட்பாடு தான் பரிணாமவியல் கோட்பாடு. அதை தான் வந்து ஒரு பெரிய சகாப்தத்தை கொடுத்துச்சு. அவர் இந்த உயிரினங்களின் தோற்றம் என்கிற நூல் தான் அவருக்கு பெரிய மரியாதையும் இந்த உலக அளவில் டார்வின்னா யார் அப்படிங்கிற ஒரு பார்வையை கொண்டு வந்தது கொடுத்தது அந்த உயிரினங்களின் தோற்றம் அப்படிங்கிற புத்தகம். அப்போ பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா உயிரினங்களுமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை என்கிற ஒரு கான்செப்டை வந்துக்கு டார்வின் வராரு. அப்புறம் இது எல்லாமே பொதுவான ஒரே மூதாதையருடைய சந்ததியினர் தான் அப்படின்னு டார்வின் வந்து நமக்கு சொன்ன ஒரு பெரிய உண்மையாக இருக்கிறது அப்படிங்கிறதோட இந்த நூலை முடிக்கிறாங்க. இடையில நிறைய வரைபடங்கள் சார்லஸ் டார்வினை. அப்புறம் ஒரு இடத்துல இயற்கை தேர்வு எப்படி நடைபெறுது அப்படிங்கிறத ஒரு கட்டத்தில் போட்டு கொடுத்துருக்காங்க குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி. அதாவது ஒரு இருட்டான பாறைகளில் ரெண்டு எலிகள் வந்து மரபணு காரணமாக மாறுபட்டு, ஒரு எலி வந்து கருப்பு எலி, இன்னொரு வந்து பழுப்பு நிற எலி. அப்போ பறவைகள் என்ன பண்ணுது, எலியை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக மேலே பறந்து வருது, தேடி வருது. அப்படி வரும்போது கருப்பு நிற எலிகள் வந்து நிறம் சரியாக தெரியாமல் பாறைகள் கடியில் ஒளிஞ்சுக்குது. பழுப்பு நிற எலி மட்டும்தான் பார்வைக்கு தெரியுது. உடனே அந்த பறவை என்ன பண்ணுது, பழுப்பு நிற எலி எடுத்து சாப்பிட்ருது. அப்போ சாப்பிட்ட பின்னாடி அந்த பழுப்பு நிற எலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமாகுது. ஆனால் அந்த கருப்பு நிற எலிகள் என்ன பண்ணுது அப்படின்னா அதிக காலம் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்து அடுத்த தலைமுறை சார்ந்த எலிகளை வந்து எண்ணிக்கையை உருவாக்கி விடுது. அப்போ இயற்கை தேர்வுங்கிறது எப்படி நடைபெறுது அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு விதமாக சொல்கிறாங்க, இந்த ஒட்டகச்சிவிங்கியுடைய கழுத்து எப்படி நீளமானது அப்படிங்கிறத இயற்கை தேர்வு எப்படி ஆச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் ஒட்டகச்சிவிங்கி வந்து கழுத்து நீண்டதாக இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ ஏதோ ஒரு மாறுபாடோடு இருந்துச்சு. அப்போ நீங்கள் இந்த ஒட்டகச்சிவிங்கிகள் வந்து கழுத்து பெரிய இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன்னா குறைவாக கழுத்து இருக்கிறது, நீளமாக கழுத்து இருக்கிறது. அப்போ வந்து பெரிய பெரிய மரங்கள் இலையில உண்பதற்கு ஒட்டகச்சிவிங்கி வந்து போட்டி போட்டிருக்கு. இந்த வெவ்வேறு மாறுபாடு உடலமைப்பு கொண்ட ஒட்டகச்சிவிங்கள். அப்போ கழுத்து நீளமாக இருக்கிற ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுது அப்படின்னா தனக்கு தேவையான பெரிய பெரிய மரங்களில் இலைகள் இருந்தெல்லாம் பறித்து சாப்பிட்ருது. அதனால் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தது. அப்போ குறுகிய கழுத்துடைய சிவிங்கள் உணவு கிடைக்காம நீண்ட மரங்களில் இலைகளில் வந்து பறித்து சாப்பிட முடியாமல் தன்னுடைய இனமே வந்து அழிஞ்சு போன ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போ அந்த வலு உள்ளது பிழைக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். அப்போ தலைமுறை தலைமுறையாக இருந்த கழுத்து நீண்ட இருக்கக்கூடிய ஒட்டகச்சிவிங்களை தான் தப்பி பிழைச்சிருக்கு. அப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடிய நீண்ட கழுத்துடைய ஒட்டகச்சிவிங்கள் வந்து பரிணாம வளர்ச்சி பெற்று வந்தது அப்படிங்கிறத, இயற்கை தேர்வு எப்படி நடைபெற்றது அப்படிங்கிறத டார்வினுடைய விஷயத்துலேருந்து ரொம்ப தெளிவாக எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. அப்போ இங்கே டார்வின் சொல்கிற மிக முக்கியமான ஒரு பேர் உண்மையை மையமாக அவங்க சொல்கிறது, பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவ, இவை எல்லாமே பொதுவான ஒரே மூதாதையரினுடைய சந்ததியினர் அப்படிங்கிற ஒரு உண்மையை டார்வின் வந்து நம்ம உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத குழந்தைகளுக்காக ரொம்ப எளிய நடையில் எளிய மொழியில் ஒரு 23 பக்கங்களில் ரொம்ப சிறப்பாக சுருக்கி சொல்லியிருக்கிறாங்க இந்த அன்பு வாகினி அவர்கள். 5 தலைப்புகளில் ஒன்று இயற்கை அறிவியல் மற்றும் டார்வின் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, ரெண்டாவது பீகில் பயணம், மூணாவது பார்த்திங்கன்னா பிரேசிலுடைய வெப்பமண்டல மழைக்காடுகள் அவருக்குள்ளே ஏற்படுத்த சிந்தனை, நிலநடுக்கம் என்ன தெளிவை வந்து அவருக்குள்ளே கொடுத்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு கடைசியாக வந்து அவருடைய பரிணாம வளர்ச்சி பற்றி பேசுகிறாங்க. இந்த நூலை வந்து குறுகிய நூலை எங்கே கிடைக்குங்கிறத என்னை நான் போடுறேன். பாரதி புத்தகாலயம் ஓங்கில் கூட்டம் அமைப்பு மூலம் வாங்கலாம். தொடர்ச்சியாக குழந்தைகளுக்கு இப்படியான இந்த குறுகிய நூலை வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா நிறைய படிப்பாங்க, உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்பாங்க, பேசுவாங்க. அறிவியல் சார்ந்து என்ன விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது, மூட நம்பிக்கையில் உடைக்கிற சில விஷயங்களையும் குழந்தைகள் முன்னெடுத்து வருவாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த நூலை அறிமுகப்படுத்துகிறோம். நூலுடைய பேர் சார்லஸ் டார்வின் கடல் பயணங்களால் உருவெடுத்த கதை அன்பு வாகினி. நன்றி தோழர்களை, அடுத்த ஒரு நூல் அறிமுகத்தில் உங்களை சந்திக்கிறேன்.